நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் தினேஷ் மற்றும் ஊர்வசி நடிப்பில் ஜே பேபி மார்ச் 8 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஜாஃபர் சாதிக்கை கட்சியில் சேர்த்தது யார்? கிணறு வெட்ட கிளம்பிய பூதம்! ஆஸ்திரேலிய அதிகாரி கொடுத்த க்ளூ. பாகிஸ்தானுடன் இருக்கும் தொடர்பு என்ன? பாஜக கையில் சிக்கிய துருப்புச் சீட்டுகள். இந்தியாவில் போதைப்பொருள் கடத்தல் அதிகரித்து வருவதை அறிந்து அதனை ஒழிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்ட மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் சமீபத்தில் டெல்லியில் நடத்திய சோதனையில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த 3 பேரை கைது செய்தனர். அவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் இந்த கும்பலின் தலைவனாகவும் மூளையாகவும் செயல்பட்டு வந்த திமுகவின் மேற்கு சென்னை அயலக அணியின் துணை அமைப்பாளர் ஜாஃபர் சாதிக்கை கைது செய்ய முயற்சித்தனர். இதனை அறிந்து தலைமறைவாகிவிட்டார் ஜாஃபர் சாதிக். அவரை கைது செய்ய தீவிர முயற்சியில் குதித்துள்ளது மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு. ஜாஃபர் சாதிக் விவகாரமும் பின்னணியும் அறிந்து அதிர்ச்சி அடைந்த திமுக தலைமை கட்சியிலிருந்து உடனடியாக அவரை நிரந்தரமாக நீக்கியது. ஜாஃபர் சாதிக்கை கட்சியில் சேர்த்தது யார்? எப்போதிலிருந்து இவருக்கு கட்சியில் பதவி கொடுக்கப்பட்டது? பதவி கொடுத்தது யார் என்றெல்லாம் விசாரித்தது அறிவாலயம். இந்த நிலையில் தலைமறைவாக உள்ள ஜாஃபர் சாதிக்கை தேடும் வேட்டையில் ஈடுபட்ட போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் சாதிக்கின் மயிலாப்பூர் வீட்டிலும் டவுட்டனில் உள்ள அவரது அலுவலகத்திலும் சம்மன் நோட்டீஸை ஒட்டிய கையோடு மயிலாப்பூர் வீட்டினுள் 28ஆம் தேதி அதிரடி சோதனையை நடத்தியது. மறுநாள் காலை 8 மணி வரை நடந்த சோதனையில் பல்வேறு ஆவண ஆதாரங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். சோதனையை முடித்தவுடன் வீட்டை சீல் வைத்துள்ளது போதைப்பொருள் தடுப்பு பிரிவு. இந்த பிரிவுக்கு நெருக்கமான உளவுத்துறை தரப்பில் நாம் விசாரித்த போது ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து நாடுகளில் உள்ள சுங்கத்துறை அதிகாரிகள்தான் டெல்லியில் உள்ள போதைப்பொருள் தடுப்பு பிரிவுக்கு ஒரு முக்கிய தகவலை பாஸ் செய்திருக்கிறார்கள். இதுதான் ஜாஃபர் சாதிக் விவகாரத்தில் கிடைத்த முதல் தகவல். அதாவது சூடோ எஃபெட்ரின் என்ற போதைப் பொருள் இந்தியாவிலிருந்து தங்களின் நாடுகளுக்கு அதிக அளவில் வருகிறது என்றும், தேங்காய் பொடி சத்துமாவு வடிவத்தில் கலந்து கிலோ கணக்கில் அனுப்பப்படுகிறது என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். இதை கேட்டு போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இதனை அடுத்து கடந்த 40 நாட்களாக டெல்லி விமான நிலையத்திற்கு வந்து போகிறவர்கள், அவர்களில் சந்தேகத்திற்குரியவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் செய்கிறவர்கள், அதில் உணவுப் பொருட்களை ஏற்றுமதி செய்பவர்கள் என பல்வேறு கோணங்களில் கண்காணித்தும் விசாரித்தும் வந்தனர். அப்படி கண்காணிக்கப்பட்டதில்தான் டெல்லி மேற்கில் ஒரு குடோனில் உணவுப் பொருள் தயாரிக்கப்பட்டு ஏற்றுமதி செய்யப்படுகிறது என்பதை கண்டறிந்து அதனை ஒரு வாரமாக ரகசியமாக கண்காணித்தனர். கிடைத்த தகவல்கள் உறுதியானதும் குடோனுக்குள் அதிரடியாக நுழைந்தனர். அங்கு உணவுப் பொருட்கள் தயாரிக்கப்படுகிறது என்ற போர்வையில் போதைப் பொருளை பொட்டலம் பொட்டலமாக ரெடி செய்து கொண்டிருந்தனர். 50 கிலோ சூடோ எஃபிட்ரனை கைப்பற்றியதோடு முஜ்வீர், முகேஷ், அசோக்குமார் ஆகிய மூவரை கைது செய்தனர். இதில் அசோக் மட்டும் விழுப்புரத்தைச் சேர்ந்தவர், மற்ற இருவரும் சென்னையை சேர்ந்தவர்கள். அவர்களிடம் நடத்திய விசாரணையில்தான் போதைப்பொருள் கடத்தலின் சூத்திரதாரியாக ஜாஃபர் சாதிக் இருப்பதையும் பல ஆண்டுகளாக இதனை செய்து வருவதாகவும் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், கஜகஸ்தான் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து இந்தியாவுக்குள் கொண்டு வருவதாகவும் பல தகவல்களை பிடிப்பட்டவர்கள் ஒப்பித்துள்ளனர். இது தவிர ஜாஃபர் சாதிக் திமுகவில் இருப்பதையும் திமுக தலைவர்கள் பலரிடமும் அவருக்கு நெருக்கம் என்பதையும் சினிமா தயாரிப்பாளராக ஜாஃபர் இருப்பதால் திமுகவைச் சேர்ந்த சிலருக்கு சினிமா ஃபைனான்ஸ் செய்திருப்பதாகவும் கிளிப்பிள்ளை சொல்வது போல கக்கியிருக்கிறார்கள். கிணறு வெட்ட பூதம் தோன்றிய கணக்காக இது வேறு ரூட்டில் போகிறதே என தீர்மானித்த போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் மத்திய உள்துறைக்கு தெரியப்படுத்தி விட்டனர். அங்கிருந்து கிடைத்த உத்தரவின் பேரிலேயே இந்த விவகாரத்தை சீரியஸாகவும் அனைத்து தொடர்புகளை சேகரிப்பதிலும் தீவிரம் காட்டி வருகிறது போதைப்பொருள் தடுப்பு பிரிவு. பிடிபட்ட மூவரிடமிருந்து நிறைய தகவல்களை கறந்துள்ள இப்பிரிவினர் ஜாஃபர் சாதிக்கை கைது செய்ய தங்களின் வேட்டையை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். ஜாஃபர் சாதிக்கை கைது செய்து அவர் வாக்குமூலம் தந்தாலும் தராவிட்டாலும் திமுகவை நோக்கி பாய்வதற்கே டெல்லியில் பிளான் போடப்படுகிறது என்கிறார்கள் அதிர்ச்சியுடன். தற்போது ஜாஃபர் சாதிக்கின் கூட்டாளிகளை கைது செய்துள்ள போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் தலைமறைவாகியுள்ள ஜாஃபர் சாதிக்கை நெருங்கிவிட்டனர். விரைவில் அவர் கைது செய்யப்பட்டு டெல்லிக்கு அழைத்துச் செல்லப்படுவார். அது திமுக அரசுக்கு குறிவைப்பதாகவும் இருக்கும் என்கிறார்கள் உளவுத்துறையினர். திமுக அரசை எப்படியாவது கலைக்க வேண்டும் அல்லது கவிழ்க்க வேண்டும் என்பதே மத்திய பாஜக அரசின் ரகசிய அஜெண்டா. ஆனால் இந்த இரு விஷயத்தையும் சட்ட ரீதியாக செய்ய முடியாது. அதனால் தற்போது கிடைத்துள்ள போதைப் பொருள் மற்றும் ஜாஃபர் சாதிக் ஆகிய துருப்புச் சீட்டுகளை வைத்து திமுக ஆட்சிக்கு குறி வைக்க டெல்லி திட்டமிடுவதாக தகவல்கள் எதிரொலிக்கின்றன.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.